தூய்மை பணியாளர்கள் அதிக அளவுக்கு பற்றாக்குறையில் இருக்கிறார்கள். ஒரு செவிலியருக்கு மூன்று துறைகள்ல வேலை பார்க்கணுன்ற ஒரு கட்டாயம். ஏன்னா செவிலியர் பற்றாக்குறை. ஒரே மருத்துவர் ஓபி பார்க்கணும், எமர்ஜென்சி பார்க்கணும், அதே மருத்துவர் வந்து வேறு துறைகளை பார்க்கணும் என்று மருத்துவருக்கு இருக்கிற பெரிய நெருக்கடி. இங்கே அனாட்டமி படித்த மருத்துவர்கள் இந்த துறை இங்கு கிடையாது. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேலூர் Ibrahim. இன்றைக்கு ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில வாலாஜாபேட்டையில் இருக்கிற அரசு தலைமை மருத்துவமனையில இந்த சம்பந்தப்பட்ட எம்ஓ அவர்களை சந்தித்து சில விஷயங்களை நாங்கள் கேட்டறிந்தோம். கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் என்பது வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிந்த பிறகு இந்த மாவட்டத்தினுடைய அத்தியாவசிய தேவை ஒரு மருத்துவக் கல்லூரி. அந்த மருத்துவக் கல்லூரியை நான் சட்டமன்ற உறுப்பினராக மாறினால் உடனடியாக அமைத்து தருவேன் வாக்குறுதி கொடுத்தவர் அமைச்சர் இன்றைக்கு ஆர் காந்தி அவர்கள். ஆனா நாலரை வருடங்கள்ல அதற்காக ஒரு புல்ல கூட அவர் கிள்ளி போடலை என்பது ரொம்ப கொடுமையான நிகழ்வு. நாம எல்லாரும் பார்க்கிறோம், ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் கிடைப்பது அரசு மருத்துவமனையில தான். ஆனா வாலாஜாபேட்டையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில இருபது மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அந்த மருத்துவர்கள் மூணு ஷிப்ட் பணியாற்றுறாங்க. அதே மாதிரி ஒரு தொண்ணூறு செவிலியர்கள் இருக்கிறார்கள். அந்த தொண்ணூறு செவிலியர்கள் மூணு ஷிப்ட் பணியாற்றுகிறார். தூய்மை பணியாளர்கள் அதிக அளவுக்கு பற்றாக்குறையில் இருக்கிறார்கள். இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, ஒரு செவிலியருக்கு மூன்று துறைகள்ல வேலை பார்க்கணுன்ற ஒரு கட்டாயம். ஏன்னா செவிலியர் பற்றாக்குறை. மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் ஆன் டைம் மருத்துவர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரே மருத்துவர் ஓபி பார்க்கணும், அதே மருத்துவர் வந்து எமர்ஜென்சி பார்க்கணும், அதே மருத்துவர் வந்து வேறு துறைகளை பார்க்கணும் என்று மருத்துவருக்கு இருக்கிற பெரிய நெருக்கடி. ஆனா இங்கு வரக்கூடிய நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று மகப்பேறு மருத்துவமனை இங்க இருக்கு, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல கடந்த காலத்துல நூறு பேர் பிரசவம் அப்படின்னா இன்றைக்கு முன்னூறு பேர் என்ற அளவுக்கு அதிகரித்திருக்குன்னு இங்க இருக்கிற எம்ஓ அதிகாரி அவர்கள் சொல்றாங்க. அந்த அளவிற்கு இங்க மருத்துவர்கள் இருக்கிறார்கள்னா கிடையாது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன், இவ்வளவு பெரிய மருத்துவமனை, ஒரு மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனை இருக்குதானே கிடையாது. ஏன் கிடையாது? இங்க மருத்துவக் கல்லூரி இல்ல, அதனால எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்ல அப்படின்ற பதில சொல்றாங்க. அதே போன்று உடல் தானம் கொடுக்கணும். உடல் தானம் கொடுப்பதற்கு யாராவது முன்வருந்தால் அதற்கு ஏதாவது இங்க ஏற்பாடு செய்வார்கள்னா அதுக்கும் ஆள் இல்லை. ஏன்? இங்க அனாட்டமி படித்த மருத்துவர்கள் இந்த துறை இங்க கிடையாது. அது எங்க இருக்குது? அது இந்த மாவட்டத்திலேயே கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு மருத்துவமனை மாவட்டத்தின் தலைமை மருத்துவமனையாக இருக்கிற இந்த இடத்திலேயே மருத்துவர்கள் இல்ல, செவிலியர்கள் இல்ல, தூய்மை பணியாளர்கள் இல்ல, எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்ல, உடல் தானம் கொடுப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்ல. அதையெல்லாம் தாண்டி ஒரு எமர்ஜென்சி இங்க வந்தா கூட சரியான பாதுகாப்பு ஏழை பாழைகளுக்கு இல்லை என்றால் இந்த மருத்துவமனையை எதற்காக அரசு மருத்துவமனை என்று நாம் சொல்லுவோம்? அரசு மருத்துவமனை என்பது யாருக்கானது? ஏழைகளுக்கானது. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில புதுசு புதுசா திட்டம் போடுறாரு தவிர இருக்கிற மக்கள் உயிர் காப்பதற்கு ஏதாவது முன்னெடுப்பை செய்கிறாரா? இல்ல. அதே மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் அவர்கள் என்ன செய்கிறார்? சுகாதாரத்துறை அமைச்சர் உறங்கி கொண்டிருக்கிறாரே தவிர இங்க இருக்கிற மக்களுக்கு, ஏழைகளுக்கு அவசிய தேவைக்கு எதை செய்ய வேண்டும் அதை செய்யல. அதை விட கொடுமை, தேர்தல் வாக்குறுதியாக நான் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றால் நிச்சயமாக ராணிப்பேட்டையில மருத்துவக் கல்லூரியை கொண்டு வருவேன் என்று இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற ஆர் காந்தி சொன்னாரு. வெட்கமா இல்லையா ஆர் காந்தி அவர்களே? உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் காப்பாற்றாததால் இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள், ஏன் ராணிப்பேட்டை சட்டமன்றத்தில் உள்ள மக்கள் எந்த ஒரு மருத்துவம் என்றாலும் கூட தனியார் மருத்துவமனைக்கு போகக்கூடிய ஒரு துன்பத்துல ஒரு தேவையற்ற ஒரு நிர்பந்தத்தில் ஆளாக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்க்கிறோம், தனியார் மருத்துவமனை என்பது அது மருத்துவம் என்பதை தாண்டி அது ஒரு வணிகமாக மாறி போயிருக்கிறது. நீங்க உடம்பு முடியலன்னு போனா இந்த டெஸ்ட் எடுங்க, அந்த டெஸ்ட் எடுங்க, எம்ஆர்ஐ எடுங்க, இப்படி ஏகப்பட்ட ஸ்கேன் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல அதிகம் அதிகமாக பணம் செலவு பண்ணணும்னா ஏழைகள் என்ன பண்ணுவாங்க? தாலியை விட்டு செலவு பண்றாங்க, தங்களுடைய நகைகளை அடமானம் வைத்து செலவு பண்றாங்க, தங்களிடத்தில் இருக்கிற விவசாய நிலங்களை வித்து செலவு பண்றாங்க. இப்ப ஏழைகள் இப்படி சிரமப்படக்கூடாது என்பதற்கு அரசு மருத்துவமனையை, குறிப்பா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கட்டித் தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்த திரு ஆர் காந்தி அவர்கள் அந்த வாக்குறுதியை மறந்துவிட்டு மீண்டும் தேர்தலில் அவரோ அல்ல அவருடைய மகனோ இங்கு வேட்பாளராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்றால் இப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களை அவர் என்னவாக நினைக்கிறார்? நிச்சயமாக அதை களத்தில் நின்று போராடுவோம், செய்வோம். தமிழக மக்கள் திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.